அனுமதி கொடுக்க போறோம், நாங்க நடத்த போறோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா பெரும் படையை திரட்டி மாவட்ட ஆட்சி அலுவலகத்தை முற்றுகை போராட்டம் நடத்துவோம். பெரிய
எல்லா குவாரியும் நிப்பாட்டணும், எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஐயா, உங்க கருத்தை வந்து நீங்க சொல்லுங்க, உங்க கருத்தை.
தேனி மாவட்டம் வலையப்பட்டி கிராமத்தில் கல்குவாரி அமைப்பது தொடர்பாக நடைபெற்ற கருத்து கேட்பு கூட்டத்தில் குவாரிக்கு எதிராக கருத்துக்களை தெரிவித்தவர்களை குவாரிக்கு ஆதரவாக வந்திருந்த பெண்களும் ஆண்களும் தாக்க முற்பட்டனர். போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினர்.
இதை எச்சரிக்கையா நான் சொல்றேன், இந்த கல்குவாரிக்கு அனுமதி கொடுக்க கூடாது, கொடுக்க கூடாது, கொடுக்க கூடாது.
எஸ்பி அலுவலகத்தில் இதுகுறித்து புகார் அளித்துள்ள நாம் தமிழர் கட்சியினர் குவாரி ஆதரவாளர்களை அதிகாரிகள் அதிக எண்ணிக்கையில் அழைத்து கூட்டத்தை நடத்தியதாக தெரிவித்தனர்.
இன்னைக்கு காலையில் தேனி மாவட்டத்தில் போடி தாலுகாவில் இருக்கக்கூடிய மஞ்சநாயக்கன்பட்டி ஊராட்சியில் வளையப்பட்டிங்கிற கிராமம் இருக்குது. அந்த பகுதியில் ஒரு குவாரி வந்து ஆரம்பிக்கிறதுக்காக கருத்து கணிப்பு கூட்டம் இங்கே கோடாங்கிப்பட்டியில் இருக்கக்கூடிய பெல் மகாலில் நடைபெற்றது. இதற்கு கருத்துக்களை தெரிவிக்கிறதுக்காக பொதுமக்கள் எல்லோருமே போயிருந்தோம். எங்கள் கட்சியின் சார்பாகவும் கலந்துருந்தோம். அந்த பொதுக்கூட்டத்துக்கு பத்திரிகையாளருக்கு அழைப்பு கொடுக்கவே இல்லை. டிஆர்ஓவும் கனிம வளத்துறை அதிகாரி மட்டும் இரண்டு பேரோட தலைமையில் மட்டும்தான் அந்த கூட்டம் நடைபெற்றுச்சு. காவல்துறையில் அந்த அரங்குக்குள்ளே மொத்தத்துக்கே நாலே நாலு காவலர் தான் இருந்தாங்க. மிச்சம் ரெண்டு காவலர்கள் வெளியே இருந்தாங்க. பெரிய அளவில் பாதுகாப்பு ஏற்பாடு எதுவும் பண்ணாமல் இவங்க கூட்டத்தை வந்து தொடங்குறாங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.